நான் தான் கிரிதரன் கிரிதரன் கதைக்கிறேன். என்னண்டா, நேற்றைய தினம் போலீஸ் என்ன போலீஸ் ஸ்டேஷன் வர சொல்லி டெலிஃபோனில் ஒருக்கா வந்துட்டு போங்க, ஒரு சின்ன விசாரணை என்று சொல்லி என்னை கூப்பிட்டினோம். சரி, விசாரணை தானே என்று நானும் அங்கே போனேன். அங்கே போக டாசனும் அவற்றை மனைவி என்று சொல்கிற சாருவும் போலீஸ் ஸ்டேஷனில் நின்றவ. பின்ன போனோடனே என்னட்ட கிடந்த பர்ஸுகள் போனுகள் எல்லாத்தையும் போலீஸ் வேண்டிட்டு உடனே என் கையுக்கு விலங்கை அடித்து போட்டு கதிரையில் இருக்க சொன்ன கையோடு பின்னால் ராசன் வந்து எனக்கு கண்ணங்கண்ணமாக நாலு அடி அடித்தவர். அதுக்கு பிறகு பதில் நான் எழும்பும் போது பதில் பொறுப்பதிகாரி புளியங்குளம் போலீஸ் நிலையத்தில் நான் பக்கம் எழும்பும் போது பதில் பொறுப்பதிகாரி மற்ற கடமையில் இருந்த தமிழ் போலீஸ் அனோயன் மற்ற ப ச சக போலீஸ் எல்லோரும் சேர்ந்து ஒரு ஏழு எட்டு பேர் என்ன பிடிச்சு கையையும் காலையும் பிடிச்சி ராசனை அடிக்க விட்டவை ஸ்டேஷனுக்குள்ளேயே. அடித்து போட்டு என்ன செய்தவையண்டா, என்ன கையில் பிடிச்சி நாய் மாதிரி இழுத்து கொண்டு ரோட்டுக்கு எதிராக அங்கால இருந்த ராசன் வெள்ளை வேண்ட கொண்டு என்னை ஏற்ற முற்பட்டவர். அப்போ நான் எனக்கு பொதுமக்கள் இந்த உதவி வேணும், என்னால் இதை தாங்கி கொண்டேலான்னு சொல்லி நடு ரோட்டில் இதில் வர பேருந்தோ பஸ்ஸோ என்னை அடித்து சாக கொள்ளட்டும், முகண்ட வாகனத்தில் நான் ஏற மாட்டேன்னு நடு வீதியில் இருந்த நான். இது அந்த போலீஸ் நிலையத்தில் கமரா இருந்தாலோ அல்லது முன்னுக்கு இருக்கிற கடையில் கமரா இருந்தாலோ இந்த விஷயம் ஒளிப்படமாயிருக்கும். அப்போ ச அந்த அந்த என்ன என்னில் பாவப்பட்ட அந்த புளியங்குள சகோதரங்கள் ஓடி வந்து சைட்டு கோடி வரைவி திரும்பவும் என்ன கொண்டு அறைக்குள்ளே பூட்டி ஓஎஸ்சி அந்த பதில் ஓஎஸ்சி சாரி மன்னிக்கோணும், அந்த ஓஎஸ்சி என்றவர் நான் அந்த பெரியவரை சொல்லல, அவர் வெளியே போயிட்டார். பதில் ஓஎஸ்சி சூ காலால் எனக்கு நெஞ்சிலே அடித்து அவரும் எனக்கு கன்னத்திலே அடித்து அந்த ராசன் என் மனைவி என்று சொல்கிற அந்த சாரு அந்த பொம்பளையை எனக்கு அடிக்க சொன்னவர். ஆனால் அந்த பொம்பளை எனக்கு அடிக்க இல்லை. அதன் பிறகு என எனக்கு கதைக்க முடியல. இரண்டா சூக்காலாளி அடித்தவர் இங்கே வேறுங்கோ கன்னமெல்லாம் வீங்கி இருக்குது, கன்னங்கன்னமாக அடித்தவர். அப்போ அதுக்கு பிறகு யாழ்ப்பாணத்திலிருந்து வந்த போலீஸ் பெரிய அதிகாரி வந்து என்ன அனைத்து விவரங்களும் வடிவாக கேட்டு, தம்பி நீ கூறு, நான் உனக்கு நீதி வாங்கி தருகிறேன்னு சொல்லி ஒரு தரம் என்ற நான் சொன்ன வாக்குமூலத்தை அந்த ஸ்டேஷனில் எழுதுறதா இல்லை என்றால் அனைவரும் மது போதையில் இருந்தபடியால் அவர்களுக்கு என்ன செய்கிறேன்றே தெரியவில்லை. அப்போ இந்த விஷயம் முற்றுமுழுதாக பெரிய சேருக்கு தெரிஞ்சதால அந்த புத்தகத்தை அந்த வழக்கெழுதுகிற புத்தகத்தை தானே பெற்று தந்த கையாலேயே நான் கூறினது அவ்வளத்தையும் எழுதி எனக்கு உரிய நீதி நான் வேண்டித்தாரன் தம்பி, இப்போ நீ போ, ஆனால் இவர் செய்தது தவறு என்று சாசனை தூக்கி ஜெயிலுக்குள்ளே போட்டு அடைச்சி போட்டு என்னையும் மனைவியையும் குழந்தையையும் வீட்டை அனுப்பினவர். நான் இப்போ என்ன சொல்ல வாரணுன்னு சொன்னால், எனக்கு என்ன உடனே விசாரித்து போட்டு அனுப்புகிறேன்னு சொல்லித்தான் தமிழ் போலீஸ் அனோயன் என்ன கூப்பிட்டாரு. ஆனால் கூப்பிட்டு அங்கே எனக்கு நடந்தது அடித்து போட்டு டாசண்ட வெள்ளை வேனில் ஏற்றி என்ன கொண்டு எங்கேயோ கொலை செய்கிறதுக்கு. அப்போ நான் இப்போ குற்றுயிரும் ஆளுமாக தான் தப்பி வந்து வவுனியா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்றுட்டு வந்து கொண்டு இருக்கிறேன். எனக்கு தகுந்த முறையில் எனக்கு நீதி வேணும். இதுக்கு நீதி கிடைக்கும் வரையில் நான் போராடுவேன். அப்படி நீதி கிடைக்காட்டி இவர்தான் காரணம் என்று கூறி எழுதிவிட்டு, அதாவது வெளிநாட்டிலிருந்து வந்த டாசனும் புளியங்குளம் போலீஸ் நிலையமும் தான் காரணம் என்று கூறிவிட்டு நான் தற்கொலை செய்வேன். புளியங்குளம் போலீஸ் நிலையத்துக்கு எதிராகவும் வெளிநாட்டில் இருந்து வந்த டாசன் மற்றும் அவற்றை மன மனைவி சாருக்கு எதிராகவும் அந்த புளியங்குளம் போலீஸில் இருந்த பதில் கடமை பொறுப்பதிகாரி மற்றும் நேற்றைய தினம் நாலரைக்கு புளியங்குளம் போலீஸ் நிலையத்தில் இருந்த அனைத்து போலீஸ் உத்தியோகத்தர்களுக்கும் எதிராக என் மனைவி இப்போ மனித உரிமை ஆணைக்குழுவில் கடிதம் எழுதி வ வழங்கிட்டார். நான் வைத்தியசாலையில் அட்மிட் பண்ணி இருக்கிறதால என்னால் போக முடியலை. வைத்தியசாலையால் நான் வெளியே வந்த உடனே மனித உரிமை மீறல் ஆணைக்குழுவிடம் சென்று எனக்கு நடந்த அனைத்து அநீதிக்கும் நீதி கேட்டி நான் போராடுவேன்.